வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். கடந்த 2 வருடங்களில் 75 புதிய சட்டங்களை அரசாங்கம் நிறைவேற்றியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தெல்தெனியா நீதிமன்ற வளாகத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். 2 வருடங்களில் 75 புதிய சட்டங்களை அரசாங்கம் நிறைவேற்றியுள்ள நிலையில் தெற்காசியாவில் புதிய சட்ட முறைமையை செயல்படுத்தும் ஒரே நாடு இலங்கை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஊழலை ஒழிக்க பல புரட்சிகரமான நகர்வுகளை முன்னெடுத்துள்ளதாக அரசாங்கம் திருடர்களை பாதுகாப்பதாக சிலர் குற்றம் சுமத்தினாலும் திருடர்களை பிடிப்பதற்கு அரசாங்கம் பல புதிய சட்டங்களை கொண்டு வந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து ஊழலை ஒழிப்போம் என்பதை அரசியல் கோஷமாக பயன்படுத்துவதை கைவிட்டு புதிய அரசியல் கலாச்சாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் மக்கள் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி எத்தனை சட்டங்களை கொண்டு வந்தாலும் போதையினுடைய அடிமைத்தனம் நாட்டில் இன்னும் தலை தூக்கிக் கொண்டேதான் இருக்கின்றது. அதற்கான முடிவு எதுவும் இன்னும் எட்டப்படவில்லை என்பதே மக்களுடைய கருத்தாக இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. போதை நிறைந்த நாடாக இலங்கை இப்பொழுது திகழ்ந்து வருவதாகவும் மக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயல்படுவதற்கு நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவிற்கு தடை விதிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை பரிசீலிக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நியமனத்திற்கு இடையூறு செய்வதை தடுக்கும் வகையில் கடுவலை மாவட்ட நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளதனால் மனுதாரர் கோரிய தடை உத்தரவை பிறப்பிக்க முடியாது என விஜயதாச ராஜபக்சவின் சட்டத்தரணிகள் ஆட்சேபனை தெரிவித்துள்ளன. இதன்படி குறித்த தடை உத்தரவு தொடர்பான மேலதிக சமர்ப்பணங்களை முன்வைப்பதற்கு மனுதாரர் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்கவின் சட்டத்தரணிகளுக்கு அனுமதி வழங்கப்படுவதாகவும் கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் மோதலில் பங்கு பெற்றுவதற்காக இலங்கையர்களை அனுப்பும் ஆட்கடத்தற்காரர்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 288 அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு ராயாங்க அமைச்சர் துமிந்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த போரில் பங்கு பெற்றுவதற்காக சென்ற 16 இலங்கையர்கள் இதுவரையில் உயிரிழந்துள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக பாதுகாப்பு ராயாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்வது நடைமுறை சாத்தியம் இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற சட்டம் மற்றும் உயர் நீதிமன்றத்தின் ஒப்புதலுக்கு பின்னரே உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ரத்து செய்வது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
கடந்த சில நாட்களாக நிலவும் மழையுடனான காலநிலையை அடுத்து ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரித்து வருகின்றது. சில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கும் பதிவாகியுள்ளன. களுகங்கை மற்றும் பலவகங்கை ஆகிய ஆறுகளில் நீர்மட்ட எச்சரிக்கை மட்டத்தை விடவும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக முரகட்டிய, மாகிர உள்ளிட்ட பகுதிகளில் சிறு வெள்ளப்பெருக்கும் பதிவாகியுள்ளது. எனவே ஆறுகளை அண்டியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை அவதானத்துடன் செயல்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாகுவதற்கு முன்னர் உயர்தரத்திற்கான வகுப்புகளை ஆரம்பிப்பதில் சில சிக்கல்கள் நிலவுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாகுவதற்கு முன்னர் உயர்தரத்திற்கான வகுப்புகளை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த முன்வைத்த யோசனைக்கு அமைய அமைச்சரவை இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. தற்பொழுது கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றி வரும் மாணவர்களுக்கான உயர்தர வகுப்புகளை எதிர்வரும் 5ஆம் தேதி ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை பெற்றுக்கொண்ட எவரும் தேவையற்ற விதத்தில் அச்சமடைய வேண்டாம் என தேசிய அபடத கட்டுப்பாட்டு அதிகார சபையின் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜய விக்ரம தெரிவித்துள்ளார். குறித்த தடுப்பூசி தொடர்பில் பிரித்தானியா நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு குறித்த தடுப்பூசியை பெற்றுக்கொண்ட பெண் ஒருவர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்ததுடனும் இதனால் நிரந்தர மூளை பாதிப்பு ஏற்படுவதாகவும் சுட்டிக்காட்டியிருந்தார். எவ்வாறாயினும் அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை தயாரிக்கும் நிறுவனம் தங்களது தடுப்பூசியில் ஒவ்வாமை குறைவாக இருப்பதாகவும் அது முன்னதாகவே ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மை எனவும் அந்த வழக்கு விசாரணையின் போது தெரிவித்துள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணை. இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புடின் சீனாவுக்கு பயணமாக உள்ளார். 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு அவர் இன்றைய தினம் சீனாவுக்கு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவின் ஜனாதிபதியாக விளாடிமிர் புடின் மீண்டும் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அவர் சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்ளும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். ரஷ்ய ஜனாதிபதியின் விஜயத்தை சீனா வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. இரு நாட்டு தலைவர்களும் இடையிலான சந்திப்பின் போது சர்வதேச மற்றும் பிராந்திய பிரச்சினைகள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்படும் என சீனா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி தமது வெளிநாட்டு பயணங்களை ரத்து செய்துள்ளார். வடகிழக்கு உக்ரைனில் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு தீவிரமடைந்துள்ளதால் அவர் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை கார்கிவ் நகருக்கு அருகே உள்ள எல்லைப் பகுதியில் அத்துமீறி ரஷ்யா தமது ஊடுருவலை ஆரம்பித்தது. எனினும் ரஷ்யாவின் ஊடுருவலை தடுத்துவிட்டதாக உக்ரைன் இராணுவம் அறிவித்துள்ளது.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். 20க்கு 20 சகலதுறை ஆட்டக்காரர்களுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் பேரவையினால் இந்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் இலங்கை அணியில் வனிந்து கனசிங்க முதலிடம் பிடித்துள்ளார். பங்களாதேஷ் அணியின் சஹீப் அல் ஹசான் இரண்டாவது இடத்தையும் ஆப்கானிஸ்தான் அணியில் முகமது நபி மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளன. அத்துடன் இலங்கை அணியில் தசுன் சானக்க 18வது இடத்தில் உள்ளார். 20க்கு 20 துடுப்பாட்ட வீரர்களுக்கான பட்டியலில் இந்திய அணியின் சூரியகுமார் யாதவ் முதலிடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் செய்திகள். தமிழருவியின் செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.